Praise Lord. நான் பாஸ்டர் ரோஷன் ஷான். இந்து தேசமாக இந்தியாவை மாற்ற துடித்து கொண்டிருக்கிற BJP அரசாங்கம் சமத்துவம், சகோதரத்துவம், மதசார்பின்மை, எல்லா மதங்களும் ஒன்று என்ற இந்த கோட்பாடுகளுக்கு எதிராக இனி இந்தியாவிலே இந்த உலகமே உற்று நோக்கின ஒரு ஒற்றுமை, வேற்றுமையிலும் ஒற்றுமை இனி இந்தியாவில் காணப்படுவது கிடையாது. நேற்று முன்தினம் உத்தரகாண்டிலே நிறைவேறின சட்டமன்றத்தில் நிறைவேறின ஒரு மிக அதிகாரத்தை மையப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை மாத்திரமே காயப்படுத்த, அவர்களை ஒடுக்க நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம். BJP ஆளும் மாநிலங்களிலே மாத்திரம் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய கொடூரங்கள் சட்டமன்றங்களிலே நிறைவேற்றப்படுகிற சட்டங்கள். இந்த காணொளியில நாம இந்த காரியத்தை குறித்து பார்க்கவிருக்கிறோம். இந்த காணொளி ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மிக முக்கியம். இது கிறிஸ்தவத்தை பொறுத்ததல்ல, இந்தியாவின் சோவர்னிட்டி, இந்தியாவின் ஒருமைப்பாட்டை பொறுத்தது. இந்த காணொலியை முழுவதும் பார்ப்பதும் தவிர்த்து விட்டு செல்வதும் உங்களுடைய மன விருப்பம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நேற்று முன்தினம் உத்தரகாண்ட் மாநிலத்தில ஒரு சட்டமன்றத்திலே ஒரு சட்டத்தை நிறைவேற்றாங்க. அந்த சட்டத்தில் அடிப்படை நோக்கங்களை உங்களுக்கு இப்பொழுது சொல்ல போறேன். அதாவது இந்த சட்டம் என்பது கிறிஸ்தவத்திற்கு எதிராக, அதாவது மத மாற்றத்துக்கு எதிராக அந்த மாநிலம், அதாவது BJP ஆளும் மாநிலமான உத்தரகாண்டில நிறைவேற்றப்படுது. அந்த சட்டத்துல கொடுக்கப்படுகிற தண்டனைகள் தான் இன்றைக்கு ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கு. அவர்கள் சொல்லி இருக்கிற அந்த சட்டமும் தண்டனைகளும் என்னவென்று பார்க்கலாம். அவர்கள் சொல்லியிருக்கிற சட்டம் என்னன்னா, இந்த கிறிஸ்தவம் என்ற இந்த அமைப்பினரும் இந்த இந்தியாவிலே இருக்கிற மாற்று மதத்தினரை தங்களுடைய மதத்திற்கு மாற்றுகிறவர்களாக சித்தரிக்கிற நோக்கம் இந்த BJP அரசாங்கத்திற்கு என்றைக்குமே இருக்கு. இந்த கிறிஸ்தவர்களை மதம் மாற்றுபவர்களாகவே சித்தரித்து இவர்கள் மதம் மாற்றதான் இவர்களுடைய தெய்வங்கள் இவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கு என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை இந்த BJP அரசாங்கம் தொடர்ந்து இந்தியாவிலே மொழி மாநிலங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தையும், இந்தியாவிலே ஒரு கருத்தொற்றுமை இல்லாத சூழ்நிலையும் மத ஒற்றுமை இல்லாத சூழ்நிலையும் ஏற்படுத்திட்டு இருக்கு.
சகோதரத்துவம் என்பதையே அழிக்கிற இந்த BJP அரசாங்கத்தின் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்களும் நானும் பார்த்து கொண்டிருக்கோம். அதனுடைய உச்சக்கட்டமாக இதோ இங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற சட்டமும் அதற்கு கொடுக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட தண்டனையும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கட்டாய மதமாற்றம் என்று சொல்லி இந்த கட்டாய மதமாற்றத்திற்கான தண்டனைகள் என்னன்னா லைஃப் டைம் ஜெயில் என்று உத்தரகாண்டில இருக்கிற சட்டமன்றத்துல சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, பத்து லட்சம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்படுறாங்க. யாரெல்லாம் கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுறாங்களோ அவர்களுடைய அனைத்து சலுகைகளையும் நிறுத்தி வைக்கப்படுது அப்படின்னு அங்க நிறைவேற்றப்படுது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு ஹையஸ்ட் ஃபைனா இது நிரூபிக்கப்பட்ட ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாயை அறிவித்திருக்காங்க. என் அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. இந்த ஹிந்து கோயில்களிலே மற்ற வழிபாட்டு தலங்களிலே இன்றைக்கு நாம மகா பெரிய செய்திகளை கேள்விப்பட்டு வரோம். பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. அதற்கு எதிராக அந்த இடங்கள் அவமானப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கர்நாடகாவில மிகப்பெரிய போராட்டத்தை ஹிந்துத்துவ அமைப்புகள் BJP அரசாங்கம் முன்னெடுக்குது. ஒரு கேள்வி என்னன்னா, இந்த உலகத்துல இந்த இந்தியாவில ஒரே ஒரு பெண் மரித்து போனாலும் அதற்கு நியாயம் கிடைக்கணும். அதுக்காகத்தான் அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்டுச்சு. நம்முடைய பாதுகாப்பை உறுதி செய்யத்தான் அரசாங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இன்றைக்கு அந்த அரசாங்கமே நமக்கு எதிரியாக மாறி இருக்கு அப்படின்னா அது மிகையாகாது. மிகப்பெரிய எதிரியாக மாறி இருக்கு. என் அருமை சகோதரர்களை, ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. இந்த மத சுதந்திரம், தான் நேசிக்கிற கடவுளை வணங்குவது என்பது இந்திய நாட்டின் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் யாவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சுதந்திரம். அவர்கள் நேசிக்கிற தெய்வங்களை வணங்குகிறது என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய அது சுதந்திரம். ஆனால் இன்றைக்கோ அந்த சுதந்திரத்தை முழுமையாய் நிறுத்திவிட வேண்டும் என்று ஒரு தீவிரவாத குணத்தோட செயல்படுகிறதா இந்த BJP அரசாங்கம் என்ற கேள்வி இந்தியர்கள் யாவருக்கும் ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக இவர்களுடைய கோட்பாடுகள் இந்தியர்களுடைய மத நல்லிணக்கத்திற்கு எதிரானதுதான். இதோ இங்க நிறைவேற்றப்பட்டிருக்கிற சட்டத்துல குறிப்பிட்டு அந்த தண்டனைகள் பார்க்க போனா, ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்கினா லைஃப் டைம் ஜெயில், அதாவது இந்த அரசாங்கம் சொல்லுகிற தெய்வங்களை தான் நீ வணங்கணும், அதை தவிர மீதி எந்த தெய்வத்தை நீ வணங்கினாலும் உன்னை அரசாங்கம் தண்டிக்கும் அப்படின்னா இந்த அரசாங்கத்தின் மனநிலை எப்படிப்பட்டது, இந்த தேசத்துக்கு எதிரா இருக்கு, இந்த மக்களுக்கு எதிரா இருக்கு அப்படின்றது நம்மளால உணர முடியுது.
ஒரு மனுஷன் தனி மனுஷனுடைய சுதந்திரத்தை பேணி காப்பது முக்கியம் அப்படின்னு நாம் சுதந்திர பெற்ற பொழுது அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் சொல்லுது. ஆனால் இன்றைக்கு தனி மனித சுதந்திரம் என்று சொல்லி ஒரு அரசாங்கம் நாம் ஏற்படுத்தினோம். அந்த அரசாங்கம் சொல்லுது, நான் சொல்லுவதை நீ செய்யணும், நான் சொல்லுவ கடவுளை தான் நீ வணங்கணும் அப்படின்னு சொல்லுது. தனி மனித சுதந்திரம் முற்றிலுமா அழிக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது BJP ஆளும் அரசாங்கங்கள் மாநிலங்களிலே மாத்திரம்தான் என்பதை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த சட்டங்களினால ஏற்பட போகிற மிகப்பெரிய அழிவுகளை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயின்கள், சீக்கள் என்று கிடையாது. இந்தியாவிலே இந்தியர்களுக்கு ஏற்படுகிற அழிவின் ஆரம்பமாக இந்த காணொளி நிச்சயமாய் உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய இருதயத்திற்குள்ள கட்டாயம் பேசும் என்று நினைக்கிறேன். இது எப்படி ஒரு அழிவை ஏற்படுத்தும்? இந்த உலகமே இந்தியாவை எப்படி ஒரு கண்ணோட்டத்துல பார்க்குதுன்னா, மத நல்லிணக்கம் என்பதற்கான அடையாளம் என்றால் இந்தியா என்று சொல்லுவாங்க. இந்தியா தான் மத நல்லிணக்கமா இந்தியாவை பாருங்க, ஒற்றுமையா இந்தியாவை பாருங்க, வேற்றுமையில் ஒற்றுமையா இந்தியாவில் பாருங்க, பல மொழிகள் இருந்தும் எப்படி ஒற்றுமையா இருக்காங்க இந்தியாவை பாருங்க. அதை தகர்க்கிறது அந்த முதல் காரியம் உடைக்கப்படுது. இரண்டாவது காரியம், இந்தியா இந்துக்களுடையது என்ற இந்த கோட்பாடு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்த போகுது. இது மிகப்பெரிய அழிவு. மூன்றாவது, நான் சொல்லும் தெய்வத்தை தான் நீ வணங்க வேண்டும் என்ற இந்த இந்த இருமாப்பும் இந்த மிகப்பெரிய ஒரு ஒரு ஹிட்லரின் குணமுடைய ஆளுகையில் இருப்பவர்களுடைய இந்த முடிவு என்பது கட்டாயமாய் தோற்றுதான், தோல்வியைத்தான் சந்திக்கும். இந்த உலகம் அதற்கு சாட்சியாயிருக்கு. இதற்கு முன்பதாக இப்படிப்பட்ட குணாதிசயமுடையவர்கள் தோற்று போயிருக்காங்க. அப்போ இதுவும் தோற்றுதான் போக போகுது. நாலாவது காரியம், இந்த உலகத்துல இந்த உலகம் முழுவதிலும் இருக்கிற மிகப்பெரிய ஒரு அமைப்பும் இந்த உலகம் முழுவதும் பலரால பின்பற்றப்படுகிற ஒரு காரியம் என்னன்னா கிறிஸ்துவம் என்பது. The most following religious in world is Christianity. இவர்களுடைய உத இந்த கோட்பாடு இந்த உலகத்திலிருந்து இந்தியாவை தனிமைப்படுத்திவிடும். இது மிகப்பெரிய அழிவுக்கு நேராக இழுத்து செல்லும். ஒருவேளை எப்படி இந்தியாவிலே இந்த BJP அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலத்திலும் கிறிஸ்தவர்களை அழிக்குது, கிறிஸ்தவ சபைகளை உடைக்குது, கிறிஸ்தவர்களை அடிச்சு மதம் மாற்றுங்கிறீங்களான்னு சொல்லி தவறான அந்த வார்த்தையை கடைசி வரைக்கும் மதம் மாற்றம்னே சொல்றீங்களே, ஒரு காரியத்தை மறைக்கிறாங்க. என்ன தெரியுமா? இந்த இதே கிறிஸ்தவர்களால மிஷினரிகளால இந்தியா மிகப்பெரிய பலனை அடைந்திருக்கு என்பதை இவர்கள் சொல்ல மறைக்கிறார்கள், மறுக்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுடைய போலி முகத்திரை கிழிந்து விடும் என்று அவங்களுக்கு தெரியும்.
ஒரு உலக நாடுகளிலே இந்தியா அதிகமா கச்சா எண்ணெய் வாங்குகிற நாடு எதுன்னா ரஷ்யா. அது ஒரு கிறிஸ்தவ நாடு, ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் வாழ்ற நாடு. ஒருவேளை ரஷ்யா, நீங்கள் ஹிந்து தேசம், நாங்கள் கிறிஸ்தவர்கள், நீதான் கிறிஸ்தவர்கள் அங்க கொன்னுட்டு இருக்கிய, கிறிஸ்தவர்கள்னாலே உனக்கு பிடிக்காதே, நான் கச்சா எண்ணெயை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன நடக்கும்? மிகப்பெரிய ஆயுதங்களை அங்கிருந்து தான் வாங்குறோம். நீ ஹிந்து தேசம், நீ கிறிஸ்தவர்களெல்லாம் அழிச்சு ஒழிக்கணும்னு நினைக்கிறிய, உனக்கு ஆயுதம் கொடுக்க மாட்டேன்னா பாகிஸ்தான் கூட இந்நேரத்துக்கு தோத்து போயிருப்போம், சீனா கிட்ட தோத்து போயிருப்போம். இப்படி இந்த அரசாங்கத்தின் தவறான முடிவுகள் மக்களை மிகப்பெரிய ஆபத்துக்கு நேராக கொண்டு சென்றிருக்குன்னு தேவனுடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, இந்த உலகமும் ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ளணும். ஒவ்வொரு மனுஷனும் கொஞ்சம் அறிந்து கொள்ளணும். இந்த அரசாங்கத்தின் தவறான முடிவு இதெல்லாம். இந்த அரசாங்கம் ஒரு மனுஷனை கட்டாயப்படுத்தி அடிமைப்படுத்துது மதத்தின் அடிப்படையில, மதத்தை காட்டி அடிமைப்படுத்துது இந்த அரசாங்கம் என்றால் அது மிகையாகாது. இது BJP ஆளும் மாநிலத்துல மாத்திரம்தான் நடந்துட்டு இருக்கு, வேற எந்த மாநிலத்திலும் நடக்கல. நம்முடைய சுயமரியாதையை இழந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய சுதந்திரத்தை இழந்து கொண்டிருக்கிறோம், மதசார்பின்மையை இழந்து கொண்டிருக்கிறோம், சகோதரத்துவத்தை இழந்து கொண்டிருக்கிறோம், இந்தியாவின் அடையாளங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். இந்தியா என்பது collective of religion, collections of languages, collections of people, collections of culture, இதுல எல்லாமே நிறைந்திருக்கு. இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டா இந்தியா இருக்கும் பொழுது இதை ஒரு மேட்டிமையான ஒரு அரசாங்கம், ஒரு ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் போல இந்தியாவை மாற்றி கொண்டிருக்கு ஒரு கூட்டம் என்றால் இந்த கூட்டத்தின் முடிவு நிச்சயமாய் உண்டு. இந்த காரியம் நிறைவேற்றப்படுவது இல்லை. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக குறிப்பிட்டு நடக்கக்கூடிய இந்த தாக்குதலும் இந்த சட்டத்தின் இந்த ஆழத்தை பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணை கற்பழித்தவனுக்கு கூட இந்த தண்டனையை அரசாங்கம் நிறைவேற்ற இன்னைக்குமே BJP கவர்மெண்ட் தயங்குது, இன்னைக்குமே நிறைவேற்றல சட்டத்தை. ஆனால் இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இந்த கிறிஸ்தவத்தையே அழிக்கணும்னு எந்த அளவுக்கு துடிக்கிறாங்க என்பது இவர்கள் நிறைவேற்றி இருக்கிற இந்த சட்டத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியுது. இந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காரியமும் பார்க்கவிருக்கும் பொழுது இவர்களுடைய மனப்பான்மை எவ்வளவு கொடூரமானதாயும் சொந்த நாட்டு மக்களை அழிக்க இவர்களுடைய எண்ணங்கள் எவ்வளவு பயங்கரமாயும் இருக்குன்னு பார்க்கலாம். இதோ நீங்க ஒரு காணொளி பார்த்தீங்க, கிறிஸ்துவத்திற்குள்ள நோய்வாய்ப்பட்டு கிறிஸ்தவ சபைகளுக்கு போய் அந்த நோயிலிருந்து விடுதலையான ஒரு மனுஷனை மறுபடியும் ஒரு கூட்ட கட்டாயப்படுத்தி அவனை ஹிந்துவாக அந்த பூஜைகளையும் செய்து அந்த காரியங்களை செய்வதை இந்த காணொலியில நீங்க பாத்தீங்க இல்லையா? இப்ப மதம் மாற்றுறது யாரு அப்படின்னா, இதோ எந்த ஒரு கிறிஸ்தவனும் யாரையும் மதம் மாற்றுறதில்ல. கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல. உன்னுடைய இந்த இந்திய தேசம்தான் தன்னுடைய கெஜெட்ல இதை மதமாக குறிப்பிட்டிருக்கு. வேதாகமத்துல கிறிஸ்தவம் என்பதை மதமாக எங்கேயுமே குறிப்பிடலை என்பது கவனத்திற்கு கொள்ள வேண்டிய காரியம். ஒவ்வொருவரும் கவனத்துல கொள்ள வேண்டிய காரியம். ஹிந்து என்பது மதம், முஸ்லிம் என்பது மதம், சீக் என்பது மதம், ஜெயின் என்பது மதம், புத்திஸ்ட் என்பது மதம், கிறிஸ்தவம் என்பது மதம் கிடையாது. இது மதம் இல்லாத பொழுது மதத்தை எப்படி மாற்ற முடியும்? அப்போ இவர்களுடைய முட்டாள்தனமான இந்த பிரச்சாரமும் இந்த கவர்மெண்டின் இந்த அடக்குமுறையும் இந்த ஆளுகையும் சொந்த நாட்டு மக்களை நாசம் செய்ய நினைக்கிற துடிக்கிற இந்த அரசாங்கம் கர்த்தர் பிரியப்பட மாட்டார். இந்த உலகத்தை படைத்த கடவுள் பிரியப்படுவதில்லை. நிச்சயமாக முடிவு உண்டு, நிச்சயமாக இதற்கு முடிவு உண்டு. கடந்த இந்த சில நாட்களாக இந்த இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி, ஒரு அடி விழுந்திருக்கு. காங்கிரஸ் மூலமா மிகப்பெரிய ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பெரிய அளவுல கரப்ஷன் பண்ணி இவர்கள் ஜெயிச்சிருக்காங்க, நிறைய ஓட்டு திருடப்பட்டிருக்குன்னு சொல்லி. இந்த அரசாங்கத்தின் முடிவு மிக சமீபமா இருக்கு. ஒருவேளை நான் பேசுகிற வார்த்தை இதை பார்க்கிறவர்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தலாம். ஆனா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, மதசார்பின்மை அப்படின்றது நம்முடைய சமுதாயத்திற்குள்ள ஒரு இணக்கத்தையும் ஒரு சகோதரத்துவத்தையும் நாம் வாழுகிற இடத்துல நமக்கு ஒரு சேஃப்டியவும் ஒரு மகிழ்ச்சியவும் கொடுக்கும். அதே சமயத்துல மதத்தை குறிப்பிட்டு மதத்தை பிரச்சாரம் செய்து மதத்தை காட்டி ஒரு மனுஷனை அடிமைப்படுத்தக்கூடிய இந்த செயல்களுக்கு நாம இணைக்கு இணங்கி போனோம்னா நாளைக்கு யாருமே இந்த உலகத்துல இந்த இந்தியாவில பாதுகாப்பாய் வாழ முடியாது. அந்த அரசாங்கம் சொல்லுவதற்கு நாம் அடிமைகளாக்கப்படுவோம். மறுபடியும் இன்னொரு ஒரு அடிமை தேசமாக இந்தியா நிச்சயமாய் மத சாயலினாலே மாறும் என்றால் அது மிகையாகாது. ஆங்கிலேயர்களிடத்திலிருந்து பெற்ற அந்த விடுதலை மதவாதிகளிடத்துல நாம் கொடுத்து விடுவோம் என்பதில நிச்சயமாய் இவர்களுடைய ஒவ்வொரு காரியமும் இவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அடையாளமாய் இருக்கு. எச்சரிக்கையோடு இருப்போம். மதசார்பின்மை என்பதும் நாம் வணங்கும் தெய்வங்கள் நம் இருதயத்திற்கு பிடித்தது என்பதும் சுதந்திரம் என்பது ஒவ்வொரு மனுஷனுடைய மூச்சா இருக்க வேண்டும் என்பதும் இந்த உலகம் வாழ்வதற்காக மனுஷனுக்காக அடிமைப்பட அல்ல என்பதும் இதோ என் ஜனங்கள் சகோதர சகோதரிகள் நாம் உணர்ந்து கொள்ளணும். இதோ இந்த காணொளி ஒருவேளை உங்களுக்கு ஒரு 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 விழிப்புணர்வை ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டது.
இது பதிவிடப்பட்டது. ஒருவேளை நமக்குள்ள நாம் பேசுவோம், நம்முடைய சகோதரத்துவத்தை வளர்த்துக் கொள்வோம், மத சார்பின்மையும் நாம் வணங்குகிற கடவுளையும் நாம் முடிவு செய்வோம், அரசாங்கம் அல்ல என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய இருதயத்துக்குள்ள இந்த உலகத்தை படைத்த கடவுள் பேசட்டும். சகோதரத்துவம் நமக்குள்ள இருக்கட்டும். சமத்துவத்துல வாழ்வோம். இந்தியா பேணி காக்கப்படட்டும். அடுத்த சந்ததியினருக்கு இந்த மதவாதிகளின் திட்டத்தை கொண்டு போகாமல் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சகோதரத்துவத்தையும் ஒற்றுமையையும் கொண்டு சேர்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.